அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு AR KITCHEN TAMIL சமையலில் ஒரு வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயத்தை ஒரு 5 வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கோம். ஒரு 7 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி இலை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், ஒரு கிளாஸ் தண்ணி, உப்பு. சாதா மிளகாத்தூள்னால் அதிகம் கலர் இருக்காது, அதுக்காக வேண்டி கலர் போட்டு போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக கடல மாவு போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், ஜிஞ்சர் கார்லிக் அரை ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றி நல்லா கரைச்சிக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். அது நல்லா கிண்டி வச்சாச்சு. இப்போ வெங்காயம், மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். கருவேப்பிலை, மிளகா, மல்லி இலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா புரட்டிடுவோம். இப்போ நல்லா புரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு போட ஆரம்பிச்சிடுவோம். இப்போ வந்து நம்ம பக்கோடா போட போகிறோம். ஆயில் சூடாயிடுச்சு. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும் பக்கோடா போடுவோம். போடுவோம். நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வேகுது, வேகட்டும், வந்தோடனே எடுத்துக்குவோம். பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து மாற்றிடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்குவோம். இப்போ எல்லா பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.